அனைவருக்கும் வணக்கம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்ததே மலர்தலை உலகம். இந்த பாடலில் நெல்லும் உயிர் தருவதில்லை, நீரும் உயிர் தருவதில்லை, மன்னனே மக்களின் உயிர் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தை புறநானூறு வலியுறுத்துகிறது. ஆனால் அதையும் தாண்டி தமிழ் மொழியே மக்களின் உயிர், அதுவே அவர்களுக்கு உயிர் அளிக்கிறது என்பதை உணர்ந்து அந்த தமிழ் மொழியை கற்று அதிலே புலமை பெற்று இலக்கியம் படைத்தவர்தான் நம் வீரமாமுனிவர். அவரின் இலக்கிய பணிகளை பற்றி பார்ப்போமா? வீரமாமுனிவர் இலக்கிய பணிகளை எண்ணி எண்ணி வியக்கின்றேன். தமிழிலே சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி என ஐம்பெருங்காப்பியங்கள் இருக்கின்றன. மேலும் எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் என தமிழின் பெருமையை பேசும் இலக்கியங்கள் பல உள்ளன. அவற்றை எழுதியவர்கள் தமிழ் மண்ணிலே பிறந்தவர்கள், தாய்ப்பாலின் சுவையிலேயே தமிழை சுவைத்து வளர்ந்தவர்கள். ஆனால் நாடு விட்டு நாடு தாண்டி கண்டங்கள் கடந்து பிறந்தவர்தான் ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. அவர் தமிழை கற்று ஒன்பது ஆண்டுகளில் அவர் ஆற்றிய இலக்கிய பணிகள் காலத்துக்கும் அழியாத பெயர் சொல்லும் காலச் சுவடுகளாக இருக்கின்றன. எழுத்தறிவித்தவன் இறைவன், ஆனால் கல்வி அறிவித்தவன் கடவுளாக கருதப்படுவான், புனிதனாக மதிக்கப்படுவான் என்பதை உணர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பதற்கேற்ப ஏலா குறிச்சியில் பள்ளிக்கூடம் கட்டி மறை அறிவிலும் மொழி அறிவிலும் வேதியர்களையும் மக்களையும் வளர்த்தார் நம் வீரமாமுனிவர். சமயம் வாழ வாழ்ந்திட்டாய், தமிழ் வாழ நீ வாழ்ந்தாய் என்ற பெருமையை உடைய வீரமாமுனிவர் இலக்கண நூல்கள் மூன்று, அகராதி நூல்கள் மூன்று, சிறுகாப்பியம் ஏழு, பெருங்காப்பியம் ஒன்று, தமிழில் முதலில் உரைநடை நூல்கள் எழுதியவர் நம் வீரமாமுனிவர். அந்த உரைநடை நூல்கள் ஆறு, அதையும் கடந்து மருத்துவ நூல்கள் பதினாறு நூல்கள், ஆக மொத்தம் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நூல்களை எழுதி காலத்துக்கும் நறுமண திரவியமாக அவர் நூல்கள் இருக்கின்றன.
தமிழ் எழுத்துக்களுக்கு புள்ளி வைத்து நெடில் குறில் என்ற வேறுபாட்டை ஏற்படுத்தி தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். இத்தகைய சிறப்பு பெற்று புலமை பெற்ற வீரமாமுனிவர் தன் தாழ்ச்சியை, பணிவை, அடக்கமான எழுத்து பணியை தேம்பாவணி முதற்காண்டம் நான்காவது பாடலில் இவ்வாறு சொல்லுகிறார். ஊமனேனும் அருங்கதை அறையல் ஒற்றேன் என்று தன்னை வாய்ப்பேச இயலாதவர் என கருதி அந்த தேம்பாவணி இலக்கியத்தை எழுத முற்படுகிறார். அறக்கடல் நீயே, அருட்கடல் நீயே, அருங்கருணாகரன் நீயே என்றும், உயிரும் நீ, தாயும் நீ, பிதாவும் நீ, அனைத்தும் நீ என்றோ என்று கடவுளை பாடுகிறார். இந்த பாடல் எந்த சமயத்திலும் எந்த மேடைகளிலும் தொடக்க பாடலாக பாடலாம். அப்படி ஒரு பொதுவான நெறியை தந்தவர் வீரமாமுனிவர். இவ்வாறாக இவர் இலக்கியம் படைத்து இலக்கியத்தின் வழியாக மறைப்பணி செய்து மறைப்பணியில் அன்பு என்னும் விதையை ஊன்றி பிறரை அரவணைத்து ஒரு நம்பிக்கையூட்டும் சுடரொளியாய் இருக்கிறார் நம் வீரமாமுனிவர். இன்றைய நவீன உலகத்தில் தொலைத்தொடர்பு கருவிகள் மூலமாக தகவல்கள், கருத்துக்கள் வேகமாக பகிரப்படுகின்றன. இதனால் சுயமாக சிந்திக்கும் திறன்கள் மற்றும் புதிய படைப்புகள் குறைந்து வருகின்றன. செத்த மீன்கள் ஓடுகின்ற நீரின் திசையை நோக்கி நகர்வது போல நாமும் WhatsApp, Facebook, YouTube, Instagram, Snapchat போன்ற தகவல் தொடர்பு கருவிகளில் பரிமாறப்படும் கருத்துக்களை ஏற்று அவற்றுடன் சென்று விடுகிறோமா? அல்லது உயிருள்ள மீன் நீரை எதிர்த்து செல்வது போல நாமும் கருத்துக்களை ஆராய்ந்து கேள்விக்குட்படுத்தி சிந்தித்து மனித மாண்பை காக்கும் காப்பகமாக செயல்படுகிறோமா? சிந்திப்போம். நம் வீரமாமுனிவரைப் போல் இலக்கிய பணிகள் படைக்கவில்லை என்றாலும் அவர் படைத்த படைப்புகளை இலக்கியமாக பார்த்து நம் வாழ்வில் இலக்கணங்கள் வகுத்து ஒவ்வொரு மனிதரையும் அரவணைக்கும் அன்னையாக, உதவிடும் கரமாக, பாதுகாக்கும் காப்பகமாக செயல்படும்போது மற்றவர்கள் வாழ்வில் காப்பியங்கள் படைக்கின்றோம். நன்றி.